அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மக்களவை தேர்தல் 2024 தேர்தல் நாள் 19/4/2024 தேர்தல் திருவிழா தேசத்தின் பெருவிழா அப்படி போட்டிருக்காங்க. அடுத்து நமது இலக்கு 100% வாக்குப்பதிவு அப்படி போட்டிருக்காங்க. வாக்களிப்பது உங்கள் உரிமை, வாக்களிப்பது உங்கள் கடமைலாம் போட்டிருக்காங்க. இதில் என்ன ஒற்றுப்பிழைகள் இருக்கு அப்படின்னா, மக்களவை தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா? மக்களவை தேர்தலில் இத்து வரும், மக்களவை தேர்தல் இத்து வரும். ஏன் வரணும் அப்படின்னா, மக்களவை அப்படிங்கிறது நிலைமொழி, தேர்தல் அப்படிங்கிறது வருமொழி. வருமொழியில என்ன இருக்கு? தே இருக்குது. தேனா தகர வரிசை. மக்களவையில் என்ன இருக்குது? ஐ இருக்குது. மக்களவையில் வை இருக்குது பார்த்தீங்களா? இவு கூட்டல் ஐ வை இருக்கு. இவு கூட்டல் ஐ வைன்னு இருக்குது. அப்போ ஐ வருது. அப்போ நிலைமொழியில ஐ வந்து வருமொழியில க ச த ப என்று சொல்லக்கூடிய 4 எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒற்றெழுத்து வரும். அப்போ தே வந்திருக்குது. தாக்கு இணையான எழுத்து தே. அப்ப மக்களவை கூட்டல் தேர்தல், மக்களவை தேர்தல் இத்து வரணும். சரிங்களா? அடுத்து நமது இலக்கு 100% வாக்குப்பதிவுன்னு போட்டிருக்காங்க. வாக்குப்பதிவுன்னு வராது, வாக்குப்பதிவு இப்போ வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, வாக்கு அப்படிங்கிறது நிலைமொழி, பதிவு அப்படிங்கிறது வருமொழி. இந்த வாக்குல இக்கு இருக்கு பார்த்தீங்களா? இக்குங்கிறது கூ வருதா? கூங்கிறது இக்கு கூட்டல் ஊ, உகரம். அப்ப என்ன உகரம்? வன்றொடர் குட்டியில உகரம். ஏன் வன்றொடர் குட்டியில உகரம் அப்படின்னா, இக்குங்கிறது வல்லின எழுத்து. வல்லின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய உகரம் ஆதலால் இது வந்து வன்றொடர் குட்டியில உகரம் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப வன்றொடர் குட்டியில உகரத்தை தொடர்ந்து காசாதாப்பா வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். அப்ப வாக்கு கூட்டல் பதிவு, வாக்குப்பதிவு இப்போ வரணும். சரிங்களா? இதை அடுத்த தேர்தலிலாவது திருத்தம் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.